ஆண்மை அதிகரிக்கும் என கூறி கருவில் வளரும் சிசுக்களை சூப் வைத்து விற்கும் சீன உணவகம். ஆண்மை குறைபாட்டிற்கு மருந்து என்றால் மக்கள் எதை வேண்டுமானாலும் சாப்பிடுவார்கள் போல. ஏற்கனவே சீனர்களின் வக்கிரத்திற்கும் கொடூர எண்ணத்திற்கும் எல்லையே இல்லாமல் போய்க் கொண்டிருக்கிறது. தொழில்நுட்பத்தில் போலி, உணவுகளில் போலி, பொம்மைகளில் துவங்கி ஆடைகள் வரை அன்றாட பொருட்கள் அனைத்திலும் போலி. உணவில் போலி என்பதை தாண்டி கரப்பான் பூச்சி, பாம்பு, எலி என கண்ணில் படுவதையெல்லாம் சமைத்து உண்ணும் பழக்கமும் இருக்கிறது. இப்போது கருவில் வளரும் சிசுவையும் விட்டு வைக்கவில்லை சீனர்கள். ஒரு சீன உணவகத்தில் ஆண்மையை ஊக்குவிக்கிறது என கூறி சிசுக்களை கொண்டு தயாரித்து சூப் விற்று வந்தது இப்போது தெரிய வந்துள்ளது. புகைப்படங்கள். மீண்டும் சமூக வலைத்தளங்களில் சீனாவின் சர்ச்சைக்குரிய முகத்தை வெளிக்காட்டும் சில புகைப்படங்கள் பரவி வருகின்றன. ஆனால் இது மிகவும் கொடூரமான வகையில் இருப்பதுதான் வேதனை. சிசு சூப். சீனாவின் ஒரு உணவகத்தில் கருவில் வளரும் சிசுக்களை கொண்டு சூப் வைத்து உணவகத்தில் உணவருந்த வரும் நபர்களுக்கு பரிமாறப்படுவது தெல்ல தெளிவாக தெரிந்தது. கடும் எதிர்ப்பு. சமூக வலைதளத்தில் பரவி வரும் இந்த புகைப்படங்களைக் கண்டு நெட்டிசன்கள் தங்கள் வெறுப்பை வெளிப்படுத்தி வருகின்றனர். மேலும் இதனை கடுமையாக கண்டித்து இது போன்ற செயல்கள் இனிமேல் நடக்காதபடி தண்டிக்க வேண்டும் எனவும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். சில வருடங்களுக்கு முன் ஏற்கனவே சீனாவில் சில வருடங்களுக்கு முன்னர் இதே போன்ற ஒரு சம்பவம் நடந்தது. இதற்காகவே சிசுக்களை கருவில் வளர்த்து பாதியில் விற்கும் தொழிலும் நடந்து வந்தது. ஆண்மை பெருகுமாம். சிசுக்களை கொண்டு தயாரிக்கப்படும் இந்த சூப் குடிப்பதால் கருவளம், ஆண்மை மேலோங்கும் என்று கூறி உணவக உரிமையாளர் விற்று வந்துள்ளனர். இருவருக்கு ஒருவர். சீனாவில் ஒரு தம்பதி ஒரு குழந்தையை தான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற சட்டம் இருந்தது. அதனால் சில தம்பதிகள் தப்பித்துக் கொள்ள கருக்கலைப்பு செய்து கொள்வதோடு இது போன்ற கருக்கலைப்பு செய்யப்பட்ட சிசுக்களையும் இவர்கள் வாங்கி வியாபாரம் செய்து வந்துள்ளனர். முற்றிலும் பொய். இது போன்று சிசுக்களை சமைத்து சூப் வைத்து குடிப்பதால் எல்லாம் ஆண்மை அதிகரித்து விடாது. எனவே இது போன்ற செயல்களில் சீனர்கள் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும்.
மரபணு. ஆண்மை திறன் என்பது மரபணு சார்ந்தும் இருக்கிறது. சிலருக்கு பரம்பரை மரபணுவிலேயே பாதிப்பு இருந்தால் அதை முழுவதுமாக குணப்படுத்துவது சிரமம்தான். பாதிப்பு சிறிய அளவில் இருந்தால் மருத்துவ சிகிச்சைகள் மூலம் தீர்வு காண முடியும். பழக்க வழக்கங்கள். புகை, மது, போதை, உடல் பருமன் போன்றவற்றால் கூட ஆண்மை அல்லது கருவளம் பாதிக்கப்படலாம். எனவே சிசு சூப் போன்ற கொடூரமான விஷயங்களில் ஈடுபடுவதை தடுக்க வேண்டும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.